சித்த மருத்துவர் டாக்டர் சண்முகம், விழுப்புரம். இன்று கோடையில் நீர் இழப்பு, இது எல்லாருக்குமே தெரியும், பல வீடியோக்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் மருத்துவ ரீதியாக சில உண்மைகளை சொல்கிறேன். என்னென்னா, நாம் வேர்வை வருது, அதனால் நமக்கு நீரிழப்பு ஏற்படுதுன்றது தெரியும். ஆனால் இது என்னென்னா, இப்போ சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒன்று சொல்கிறேன். நமக்கு அடிக்கடி சிறுநீர் போயிட்டுருக்கு இல்லையா, அந்த சிறுநீர் போகிறதுனால ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம நீரை இழக்கிறோம். ப்ளஸ் கூடுதலாக நம்ம வேர்வையில் இழக்கும்போது இரண்டு விதமான நீர் இழப்பு, சிறுநீர் ப்ளஸ் வேர்வை. இப்போ இந்த நீர் இழப்பில் நிறைய தண்ணி மட்டும் நம்ம குடிச்சிட்டா போதும், அந்த தண்ணி உடம்புல சேர்ந்துரும்னு நினைக்கிறோம் இல்லையா, அது உண்மை இல்லை. நம்ம அந்த தண்ணீர் சத்தில் தேவையான சோடியம், பொட்டாசியம், கால்சியம் இந்த மாதிரியான தாது உப்புக்கள் நிறைந்த தண்ணீர் நம்ம குடிக்கும் பொழுது தான் உடம்புல வந்து தண்ணி வந்து சேகரிக்கப்படும். அப்படி இல்லைனாக்கா நாம் தண்ணி குடிக்க குடிக்க யூரின் போயிட்டே இருக்கும். இது குறிப்பாக நான் சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வெறும் தண்ணி இல்லாமல் நாம் எதுக்கு இளநீர் சாப்பிடணும்? சுகர் உள்ளவங்க இளநீர் சாப்பிடக்கூடாதும்பாங்க. அதுக்கு ஒரு மாற்றம் இருக்குது. ஒன்றும் இல்லை, சாதாரண தண்ணியில் தேவையான அளவுக்கு எலுமிச்சை சாறு, கொஞ்சம் சாப்பாடு உப்பு, இது சர்க்கரை நோயை உயர்த்தாது. ஸோ சர்க்கரை உள்ளவங்களுக்கு ஒரு நீரிழப்பு ஏற்பட்டால் அது யூரின் வழியிலையும் போகும், நமக்கு வேர்வை வழியிலையும் போகும். இது இல்லாமல் இன்னும் ஒரு சிறப்பான ஒரு காரணம் சொல்கிறேன். நாம் அதிகமான கொழுப்பு சத்து உள்ள உணவுகளை இந்த வெயில் நாளில் சாப்பிடக்கூடாது. இது என்ன மருத்துவம்னா, இந்த கொழுப்பை சிதைக்குவதற்கு இந்த உறுப்புகளுக்கு அதிகமான சிரமங்களும் டெம்பரேச்சரும் தேவைப்படும். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, குளிர் நாடுகளில் அதிகமாக சீஸு கொழுப்பெல்லாம் சாப்பிட்றாங்கன்னா அந்த குளிர் சீதோஷ நிலைக்கு நம்ம உடல் வெப்பத்தை நமக்கு அதிகமாக உள்ளே தேவைப்படுறதுனால கொழுப்பு சாப்பிட்றாங்க வெளிநாடுகளில், குளிர் நாடுகளில். ஆனால் நம்மளை மாதிரி வெயில் அதிகமாக இருக்கிற இந்த காலங்களில் எளிதாக ஜீர்ணிக்கிற உணவுகள் அது என்னென்னா நமக்கே தெரியும். ஒரு இட்லி, தோசை இந்த மாதிரி சாப்பிட்றத தவறுன்னு சொல்லலை. ஆனால் கொழுப்பானது என்ன, ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், மாமிசங்கள், இந்த மாதிரி அதிகமான எண்ணெயில் தயார் பண்ண சமோசா, இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, இதில் இருக்கிற கொழுப்புகளை நம்ம உடம்பு வந்து சிதைச்சி அதை கலோரியாக மாற்றுறதுக்கு உடம்புக்கு அதிகமான டெம்பரேச்சர் வந்து தேவைப்படும். அதனால் என்ன பண்ணுன்னா, ஏற்கனவே வெளியில் டெம்பரேச்சர், நமக்கு உள்ளே இந்த வெப்பமும் அதிகரிக்கும் போது என்னன்னா அதிகமான நீரிழப்புக்கு காரணம் கொழுப்பு உணவுகள். இது நம்ம ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறப்பான விஷயம். நமக்கு எல்லாம் வேர்வையில் தான் போகுது, வெறும் தண்ணியை குடிச்சிட்டோம், நமக்கு தண்ணி போய் உடம்புல தேங்கிடும், தண்ணி நிற்கும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ரியல் அது இல்லை. நீரிழப்பிற்கான காரணம் வேர்வை, யூரின் போலவே கொழுப்பான உணவுகளை அதிகமாக சாப்பிடுவதும் நம் உடலில் நீரிழப்பை ஏற்படுத்தும். அதுக்காக தான் கொழுப்பு நிறைந்த இப்போ முந்திரி, பிஸ்தா, பாதாம் இந்த மாதிரியான பருப்புகள், அப்புறம் வறுத்த உணவுகள், நம்ம சாப்பிட்ற சமோசா, இந்த மாதிரி சிப்ஸுகள், இதெல்லாம் இந்த ஃப்ரைடு ஃபுட்டை வந்து இந்த வெயில் நாளில் வறுத்த, அதாவது டீப் ஃப்ரை அந்த உணவுகளை கூடுமான வரைக்கும் வெயில் நாளில் தள்ளி வச்சுருங்க. இதனால் என்ன பண்ணுனாக்கா நமக்கு உடம்புல அதிகமான கொழுப்பு சத்துக்கள் சேர்ந்து நீரிழப்பு ஏற்படும். முக்கியமானது இந்த நீரிழப்புக்கான கோடை நாளில் நீரிழப்புக்கான காரணம் சொல்லிகிட்டு இருக்கேன். நம்ம வேர்வை மட்டும் நினச்சிட்டு இருக்கோம், அடுத்தது யூரின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இது இல்லாமல் கொழுப்புகள் சாப்பிட்டா நீர் இழப்பு ஏற்படும்ன்றது இப்போ புதுசாக உங்களுக்கு நான் சொல்கிறது. இது இல்லாமல் முக்கியமான இன்னொன்று இருக்குங்க, சோடியம். நம்ம உடம்புல வந்து சோடியம் சத்து மிகும் பொழுதும் நீரிழப்பு ஏற்படும். அது என்ன சோடியம்? அதிகமாக உப்பு சாப்பிட்டா என்ன, நம்ம காலை சொல்கிறாங்க இல்லையா, உப்பு சாப்பிட்டவன் தண்ணியை குடிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்படி என்ன அர்த்தம் தெரியுங்களா? நம்ம உடம்புல இருக்கிற நீரை உறிஞ்சிரும். அப்போ அது என்னென்னா ஊறுகாய், அதிகமாக உப்பு சேர்த்துக்கிறது. இது இந்த உப்பு இல்லாமல் என்ன சேர்த்துக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. பொட்டாசியம் உப்பும் ஓரளவுக்கு சேர்த்து சோடியம் குளோரைடு கூட, அதாவது உப்பு கூட அது என்ன பொட்டாசியம் எங்கே இருக்குன்னு தேடுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, சாதாரண இளநீர் அதிக பொட்டாசியம் உள்ளது, தர்பூசணி அதிகம் பொட்டாசியம் உள்ளது. இந்த மாதிரி பழங்கள் என்ன அறிவுரைன்னா, இந்த கோடை காலத்தில் நீங்கள் பழச்சாறு பழங்கள் சாப்பிடும்பொழுது தேவையான சோடியம், பொட்டாசியம் அனைத்து நல்ல உப்புகளும் உங்களுக்கு உடம்புல சேர்றது மட்டும் இல்லாமல் நாம் சாப்பிட்ற நீர்ச்சத்து உடம்புல சேகரிக்கப்படும். வெறும் தண்ணி உடலில் சேகரிக்கப்படாது. இந்த தாது எலக்ட்ரோலைட் பேலன்ஸ், இந்த சோடியம், பொட்டாசியம், கால்சியம் இந்த உப்புத்தன்மைகள் கலந்த தண்ணீர் அல்லது கலந்த பழச்சாறு, இது மட்டும்தான் உடம்புல நீரிழப்பை கட்டுப்படுத்தும். வெறும் தண்ணி குடிக்கிறதுனால உடம்புல நீர்ச்சத்து காம்பன்சேட் ஆகாது. முக்கியமாக நம்ம தவிர்க்க வேண்டியது என்ன? கொழுப்பான உணவுகள், எண்ணெய் பலகாரங்களை குறைக்கணும். அதிக கொழுப்பு சத்து உள்ள இறைச்சிகளெல்லாம் இந்த காலத்தில் குறைக்கணும். இதெல்லாம் குளிர் நாடு, குளிர் நாட்களில் நம்ம சாப்பிட்டுக்கலாம். குளிரில் வந்து வெளியில் நமக்கு ஜில்லுன்னு இருக்கும், உடம்புக்குள்ளே வெப்பம் தேவை. அந்த வெப்பம் நமக்கு அதிகம் தேவைப்படுற குளிர் நாளில் நம்ம கொழுப்பு சாப்பிட்லாம். கொழுப்பு ஹீட்டை உருவாக்கும். அப்போ எளிதாக செரிக்கிற பழங்கள், காய்கறிகள் இது போல் நம்ம இந்த கோடை காலங்களில் சாப்பிட்டுக்கணும். கீரைகளில் அதிகமான தாது உப்புக்கள், நான் சொல்லிகிட்டு இருக்க சோடியம், பொட்டாசியம் நீங்கள் எங்கேயும் தேட தேவையில்லை. எல்லா கீரைகள்லையுமே இந்த தனிமங்கள் உண்டு. சோடியம், பொட்டாசியம், கால்சியம் இந்த மாதிரியான தாது உப்புக்கள் அதிகம் செறிவடைஞ்சிருக்க பழங்கள், கீரைகள், காய்கறிகள். ஸோ உங்களுக்கு பிடித்த காய்கறிகள், உங்களுக்கு பிடித்த பழங்கள், உங்களுக்கு பிடித்த உடம்புக்கு ஏற்றுக்கிற கீரைகளை சாப்பிட்டாலே இந்த தாது உப்புக்கள் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள், அது கிடைச்சிரும். இன்ஸ்டண்ட்டாக சாப்பிட்ணுன்னா எலுமிச்சை சாறு, அது என்னென்னா 100 ml தண்ணீருக்கு 10 சொட்டு எலுமிச்சை சாறு, ஒரு 1/4 டீஸ்பூன் சாப்பாடு உப்பு. மிகச்சிறந்த நீரிழப்பை கட்டுப்படுத்துகிற எளிமையானது. சர்க்கரை வியாதி உள்ளவங்க கூட இந்த எலுமிச்சை உப்பு கலந்த தண்ணீரை குடிச்சிக்கலாம். பழங்கள்லாம் உடனே சர்க்கரை ஏறிடுன்னு பயப்படாதீங்க. திராட்சை, ஆப்பிள் இதெல்லாம் நேரடி சர்க்கரை நோயை அதிகரிக்க வாய்ப்பு இல்லை. திட்டமாக சர்க்கரை நோய் உள்ளவங்க மட்டும் கொஞ்சம் பழங்களை குறைச்சிக்கங்க. மற்றபடி பழங்களே சாப்பிடக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. அதில் நேரடி சர்க்கரை கிடையாது. அதனால் பழங்கள் முக்கியம், காய்கறி முக்கியம், கீரை முக்கியம். இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட நீர்ச்சத்து உடம்புல சேகரிக்கப்படும். அந்த நீரிழப்பை காம்பன்சேட் பண்ணலாம். ஃபைனலாக சொல்கிறேன், வெறும் வேர்வையால் மட்டுமே நம்ம நீரிழப்பு ஏற்படுதுன்னு நினைக்கக்கூடாது. அதிக கொழுப்பு சத்து உள்ள உணவுகளை சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற நீர்ச்சத்து குறையும். அடுத்தது, இந்த உப்பு அதிகமாக சேர்த்துக்கிறதுனால ஊறுகாய் போல் ஊறுகாய், வறுத்த உணவுகள், ஃப்ரைடெல்லாம் உப்பு அதிகமாக இருந்ததுன்னா இந்த சோடியம் உங்கள் ரத்தத்தில் இருக்கிற நீர்ச்சத்தை உறிஞ்சிரும். அதுக்கு சமமாக பொட்டாசியம் கலந்து சாப்பிடணும்னு தான் இந்த பழச்சாறு, குறிப்பாக வந்து தர்பூசணி சாறு, எலுமிச்சை தண்ணி, ஜீரக தண்ணி, பழங்கள் முக்கியமாக உங்களுக்கு விருப்பமான எந்த பழங்களோ உங்கள் உடம்புக்கு ஒத்துக்கிற மாதிரி சாப்பிட்டுங்க. ஆனால் வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டா உடம்புல தண்ணி சத்து தேங்கி நிற்கும். நமக்கு வேர்வையில் வெறும் உப்பு இல்லாமல் வெறும் தண்ணி மட்டும்தான் போகுதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? முக்கியமான தாது உப்புகள்லாம் வேர்வை ஒன்றுக்குள்ள வெளியாகிட்டு இருக்கு. அதனால் பழச்சாறு தான் பெஸ்ட்டு.